பிப்ரவரி வரைக்கும் காய்க்கும். 2 சீசன் காய்க்குங்க.
சரி சரி.
பெரிய கடைகளில் போனீங்கன்னா கிலோ 250 ரூபா 300 ரூபா இந்த பழம் சொல்கிறாங்க.
இது இல்லைங்களா? ஓ,
இருக்குலையும் கூட உள்ளே வச்சுருக்குறோம்.
எருக்கல். ஓ ஓ ஓ.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 செடி உள்ளே நட்டியிருக்கிறோம்.
சரிங்க. இது எதுக்கு எருக்க செடி வச்சுருக்கீங்க?
இதில் வந்து இதில் போரான் கண்டென்ட் அதிகம்.
சரிங்க.
இப்போ நம்மளுக்கு தென்னை மரத்துக்கு போரான் பற்றாக்குறையினால் நிறைய காய் ஒல்லி ஆகிறது, அந்த வரி வரியாக வர்றது, அந்த பிரச்சனைகள்லாம் இதில் வராதுங்க.
சரி. ஓ ஓ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, வராது.
அந்த காலத்தில் வந்து வெட்டி தென்னை மரத்துக்கு போட்டுக்கலாம்.
இதை வந்து வெட்டி தென்னை மரத்துக்கு போட்டிருக்கீங்க.
அந்த காலத்தில் வயல் எல்லாம் போட்டு அன்றைக்கி உழுது விடுவாங்க.
சரி சரி. ஆமாம் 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 ஆமாம்.
இன்றைக்கி இந்த செடியே இல்லாமல் போயிடுச்சு.
இல்லாமல் போயிடுது.
செடிகள் எல்லாமே நட்டிக்கிறோம். மா, பலா, கொய்யா எல்லாமே நம்ம ஜீவாமிர்தம் அமிர்த கரைசல் அங்கேருந்து வர்றதுனுங்க.
ஜீவாமிர்தம். இது எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா இது மரத்துக்கு கொடுப்பீங்க?
எல்லாமே வந்து இப்போ தண்ணி 7 நாளைக்கு ஒருக்கா தேனுங்க. நம்ம நாட்டு மாதுளை அந்த அளவில் இருக்கிறது நம்ம நாட்டு கொய்யா.
7. சரி சரிங்க. ஓ ஓ.
இது வந்து இந்த வாட்டர் ஆப்பிள்மாங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது அந்த ஊட்டியில் அந்த மாதிரியான கோல்டு கிளைமேட்டில் வரக்கூடியது வாட்டர் ஆப்பிள்.
வாட்டர் வர்றது. ஆமாம்.
அது.